வாழ்த்து சொல்லணும் பொதுவா தமிழ்நாட்டில் ஒரு வழக்க இருக்கு வாழ்த்த வயதில் ஒண்ணும் கிடையாது நம்ம வாழ்த்தாம யார் வாழ்த்துவார்கள் அடுத்த தலைமுறை வாழ்த்தும்படியான ஒரு தெளிவான கூர்மையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற வழிகாட்டிய தமிழ்நாடு தோறும் உங்களுடைய வாழ்க்கை நீடூளி வாழ வேண்டும் என்று எங்கள் அன்பா

కదపోతుంది కథలో కథలు என்னதுல பண்றாங்க பெரியார் மூலம் நடக்கிறவங்க விட நம்ம வீட்டுல எல்லாம் மத்தியான சாப்பாடு வந்திருக்காரு எங்க ஊரான ரெண்டு தோழர்கள் பெரியாரை உயர்த்தி பிடித்து இருக்கிற தாராடி போற அங்க அந்த நாள் நினைச்சுக்கிட்டேன்னு சொன்னேன் அவர் என்னமா நினைச்சேன்னு கேட்டாரு ஆசிரியரையாவும் அந்த நாள் நினைச்சுக்கிட்டேன் எப்படி அப்படின்னா எனக்கு இந்த உடம்பு முடியாம போச்சு லேப்டாப் டெஸ்ட் எடுக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க ஏன்னா உங்களை உடல்ல புண்ணு இருக்கும் அப்படின்னு எல்லாரும் பயப்படுறாங்க வேற ஏதாவது இருக்குமோ வேற ஏதாவது இருக்குமோ அப்படின்னு பயப்படுறாங்க நான் அப்பாட்டு நல்லா ஜம்முன்னு குளிச்சுன்னு அவங்க மாட்டு கிளம்பி போயிட்டேன் நான் சிங்கிளாவே போய் அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்தேன்

அந்த ஒரு பெண் குழந்தை எத்தனை அவமரியாதைகளை சந்தித்து பெரிய போராட்டத்துக்கு பின்னாடி ஒரு சுயமரியாதையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார் என்பது இந்த தொகுப்புல அவர் எழுதிய முதல் கற்றைய நான் பாக்கிறேன் எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது இந்த ने <coughs> Gracias. Okay. நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவேன் எனக்கு டைம் இல்லைன்னு நம்புவேன் நான் இதை மட்டும் தான் படிப்பேன் நினைப்பேன் ஆறாவதுதான் தூக்கி வச்சுட்டு என் கையில ஒரு பிரதி கொடுத்தால் அது இன்னொரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய சம்பவமா இருக்கும் அதை நான் படித்து மக்களுக்கு சொல்லவே நினைக்கிறேன் ஒரு பெரிய மனசு என்பதும் வாசிப்பிலே ஆழமான அறிவும் என்பதும் அவருக்கு இந்த கட்டையில பார்த்தேன் அதுல எனக்கு ஒண்ணு தோணுச்சு சுகிந்தராணி ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க இதே விஷயம் இதே நான் முகம் மறைத்து ஒழிந்திருக்கிறேன் அப்பாவின் ஆண்டு வருமானம் சொல்லத் தெரியாமல் அடிவாங்கி இருக்கிறேன் பறை அடிக்கிறவனுக்கு மாடு இருக்கிறவனுக்கு ஆண்டு வருமானம் நான் மறந்து இருக்கேன் நான் எங்க ஆசிரியர்கள் அடிவாங்கி இருக்கிறேன் தோழிகள் யார் மற்ற கடைசி இருக்கையில் அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறேன் தோழிகள் யார் மற்ற கடைசி இருக்கை அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறேன் இப்போது யாராவது கேட்டால் நீ யார் என்று பறைச்சி என்று என்ற அந்த கவிதை அப்படிலாம் இல்லை நம்ம நிறைய இடத்துல போட்டு போய் சொல்லிட்டு வந்துருவோம் அத சொன்னேன் ஊருக்கு வரைக்கும் உண்மையை சொல்லுங்க எனக்கு பெரிய இருபத்தஞ்சு லட்சம் வாட்ஸ்அப் குரூப் உருவாக்குமா வாயில வர்றத கூட வடையாடுவோம் அவன் ஒரு குரூப் நமக்கு ஆர்குமெண்ட் கேட்ட வாங்க ஒரு தேவையை கூறிங்க நம்ம அண்ணன் அண்ணாமலை இருபதாயிரம் புத்தகம் படிச்சு மனசு ஒரு தேவையை கூறுங்க உங்களோட விவாதிக்க எப்பா உங்க கூட மனுஷ விவாதிப்பாங்க விவாதிக்கிறதுக்கு அது என்ன இருக்கு விவாதம் என்பது அறிவு சார்ந்தது அதுக்கும் சந்தியலுக்கு என்ன தொடர்பு என்ன தொடர்புங்க

ரெண்டு பேரும் சமமாக இருந்து அடைஞ்சு கலவரேங்கிற ஒரு இயக்கம் பெரிய ஆளிய இயக்கமாக தான் முக்கியமா இருக்கு எனக்கு ரொம்ப வயக்கரிச்சலான விஷயம் என்னன்னா குடும்ப உடம்பவா வரவேங்க நான் மட்டும் பேசிக்கங்க என்ன சொல்லு குடும்ப உணவு வர்றீங்க நாங்களாம் குடும்பத்துக்கு வரேன் அடிக்கிட்டு வரேன் ஆஹ் கிளம்பிக்கியாம்மா பையன் தூங்கி போட்டு கிளம்பிக்கயா அப்புறம் நம்ம பக்கத்து வீட்டிலலாம் இந்த மாதிரி அப்படியே கிளம்பி போயிடும் பச்சை போட்டுட்டு ஒரு பையன் தூங்கிட்டா காடி E no morro?